Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி Gomathi food சேனலில் சூப்பரான ஒரு lunch box recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு ஈஸியாக குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்குற மாதிரி நம்ம இன்றைக்கி குடைமிளகாய் சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த variety rice நம்ம ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க இந்த குடைமிளகாய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு இதுவும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக வாசனைக்காக கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்ததாக குடமிளகாய் சாதத்துக்கான மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு 2 மீடியம் சைஸ் குடமிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே சேர்த்து எல்லாம் ஒன்றா நல்லா வதக்கிக்கலாம். குடமிளகாய் நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பிள்ளைங்க பெருசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா அது சாதத்தோட சாதம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். நான் வீடியோக்காக கொஞ்சம் நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் குடமிளகாய் நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க. மசாலாவோட ரா ஸ்மெல் போக அதுக்காக கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டதும் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதை லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், மசாலாவோட ரா ஸ்மெல் போய் நல்ல எண்ணெய் விட்டு பிரிஞ்சிருக்கு. நல்லா சூப்பராக திக்காக கிரேவி போல் நமக்கு குடமிளகாய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ரைஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ நம்ம சாதம் நார்மலாக எப்போவுமே வடிக்கிற மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு சாதம் வடிக்கும் போது அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வடிச்சிங்கன்னா சாதம் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம இதில் வடித்த சாதம் சேர்த்துக்கலாங்க. நான் இதில் ஒரு கிளாஸ் ரைஸு நல்லா வடித்து உதிரி உதிரியாக சேர்த்துருக்கேன். அடுத்து மசாலாவோட சாதம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரைஸ் மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் சாதம் சூடு ஏறட்டும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் சாதத்தில் இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஃபைனலாக இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு இறக்குனா சூப்பராக டேஸ்ட்டான குடமிளகாய் சாதம் லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக சட்டுன்னு குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.